ஹாய் நண்பா, நான் தான் உங்களோட V R V Tamil பேசுகிறேன் நண்பா. தயவுசெய்து நம்ம வீடியோ பார்க்குற எல்லாருமே சொல்கிறேன், எல்லாருக்கும் ஒன்று சொல்லிக்கிறேன். நம்ம வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் யாருமே லைக் ஷேர் சப்போர்ட் பண்ணவே மாட்டீங்க. ஸோ எல்லோரும் நம்ம வீடியோ பா பார்க்கும்போது லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போயே ஒரு விஷயம் தெளிவாக சொல்லிக்கிறேன் நண்பா. இந்த மாதிரி எப்படி சொல்கிறது, நிறைய பேர் வந்து நிறைய பேருக்கு நீங்கள் புதுசாக ஆரம்பிக்கிற நிறைய சேனலுக்குலாம் நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்க. ரொம்ப அவங்களாம் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு ஒரு அதாவது ஒருத்தவங்கள்ட்டேருந்து இப்போ அவங்க யூஸ் பண்ண பல யூடியூப் சேனல்ஸ் நிறைய சப்ஸ்கிரைப் இருக்கிற சேனலை வாங்கி பேரை மாற்றி அவங்க பழைய வீடியோ டெலிட் பண்ணிட்டு அப்புறம் அவங்க புது வீடியோவில் ஆட் பண்ணி நிறைய பேர் புதுசு புதுசாக சேனல் ஓப்பன் பண்ணி இப்படி போயிட்டுருக்காங்க. ஆனால் நம்ம அப்படி இல்லை, நம்மளே புதுசாக கூகுளில் ஐடி க்ரியேட் பண்ணி அந்த மாதிரி தான் நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம். எல்லோரும் மானிட்டர் இது பண்ணி இப்போ எடுத்தோடனே மானிட்டர் இருக்க ஐடியை வாங்கி யூடியூப் சேனலில் வீடியோ போடுறாங்க. ஆனால் நம்ம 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 அதை அப்படி பண்ணலை. உங்களுக்கு ஒரு வேளை நான் வந்து பேசுகிறத வந்து வீடியோ நல்லா பேச மாட்டேறான், நல்லா கண்டென்ட் இல்லை, இல்லை கேம் ப்ளே இல்லைன்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணாமல் இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். பட் எனக்காக வந்து நீங்கள் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணணும், அது மட்டும் தான் நான் கேட்டுக்கிறேன், வேறு எதுவும் இல்லை.
Incoming call from A J T H I N identified by Truecaller.
அதான் நம்ம வேறு ஒன்றும் இல்லை. அவங்களுக்கு வந்து ஐம்பது சப்ஸ்கிரைபர் இருந்தால் லைவ் போடுற மாதிரி ஒரு சான்ஸ் கொடுத்துருக்காங்க யூடியூப்பில். அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி நீங்கள் வேறு ஏதாவது சாங் போட்டால் காப்பிரைட்ஸ் கொடுப்பேன்றாங்க. இப்போ எல்லாருமே தான் பேக்ரவுண்டில் மியூசிக் கொடுக்குறாங்க, அதே மாதிரி தான் நம்மளும் கொடுக்குறோம். ஆனால் பட் நம்மளுக்கு மட்டும் வந்து நம்ம நார்மல் பேக்ரவுண்ட் காப்பிரைட்ஸ் இல்லாத மியூசிக் போட்டாலும் நம்மளுக்கு வந்து காப்பிரைட்ஸ் இது கொடுத்துட்றாங்க. ஸோ அதெல்லாம் விடுங்க, வேறு என்ன பட்சம். இப்போ எனக்கு வந்து ஐம்பது சப்ஸ்கிரைபருக்கு பன்னெண்டு சப்ஸ்கிரைபர் பன்னெண்டு சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. இன்னும் எனக்கு முப்பத்தெட்டு சப்ஸ்கிரைபர் வேணும். ஸோ நீங்கள் உ உங்களால் முடிஞ்சால் ஒரு மூணு நாள்லேயே முடிஞ்சிடும். நீங்கள் ஒரு நாள் நீங்கள் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் ஷேர் பண்ணிக்கிட்டு மற்றவங்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இத்தனைக்கும் என்னோடய எல்லா பேஜிலையும் போடுறேன், ஆனால் எல்லாம் பார்க்காம போயிடுறீங்க. இது ஒரு கேம் தான்ட்டு. ஆனால் இந்த இது உங்களுக்கு புரியல, இந்த கேமால் அவங்க ஒரு ஒருத்தவங்க பிரெயின் எவ்வளோ வந்து யோசிக்க முடியுன்றது இன்னும் நிறைய நிறையாவே இருக்குது. ஒரு கேம் ஆடினா ஒரு மனுஷனுக்கு அடிக்ட் நைன்ட்டி பர்சன்ட் ஆஃப் தான் நம்ம கேம். ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டில் நைன்ட்டி பர்சன்ட் வந்து கேம் ஆடலாம், பத்து பர்சன்ட் ஆடக்கூடாது. அந்த பத் எவ்வளோ சொல்லலாம் ப்ரோ, தொண்ணூறு பர்சன்ட் தான் ஆடக்கூடாது, பத்து பர்சன்ட் ஆடினா போதும், ஒரு நாள் இரண்டு மணி நேரம் ஆடினா போதும் சொல்லலாம். பட் அதுதான் கிடையாது. நைன்ட்டி பர்சன்ட் வந்து my brain develop ஆகலாம், பத்து பர்சன்ட் கேமில் அடிக்ட் ஆகக்கூடாது. அதை நான் சொல்ல வரேன். நைன்ட்டி பர்சன்ட் என்னென்னா, ஒருத்தவங்க ஒரு கேம் ஆடும்போது ரெண்டு ஸ்ட்ராட்டஜி கிடைக்கும். எப்படின்னா, இப்போ எக்ஸாம்பிளுக்கு கேண்டி கிரஷ் இருக்கணும், நிறைய கேம் இருக்கும். கேண்டி கிரஷ், அப்புறம் அந்த எப்படி சொல்கிறது, இந்த கேரம் போர்டு கேமு, அதான் எப்படி யோ எப்படி விளையாடணும், இந்த பசில்ஸு எல்லாம் அதே மாதிரி தான். இப்போ ஒருத்தவங்கள்ட்டருந்து எப்படி தப்பிக்கணும் அது முதற்கொண்டு எல்லாமே அந்த கேம் இருக்குது. என்ன நீங்கள் இதில் அடிக்ட் ஆகக்கூடாது, அவ்வளோதான். அதை மட்டும் தான் நான் சொல்லிக்கிறேன். இதில் எப்பயுமே அடிக்ட் ஆகக்கூடாது, அவ்வளோதான். தயவுசெய்து நம்ம சேனலில் வந்து நீங்கள் உங்களால் முடியல கூட ஒரு லைக் பண்ணி ஷேர் சப்போர்ட் பண்ணிட்டு போங்க. அதே நான் ஒரு ரொம்ப நாள் ஒரு ஷார்ட் போட்டிருந்தேன். ஷார்ட்டில் வந்து நம்மளை திட்டி நூறு அடித்து போடுறாங்க மாதிரி வீடியோ போலிருந்தாங்க. ஆனால் உங்களுக்கு பிடிக்கலன்னு நம்ம நீங்கள் வந்து பார்க்காதீங்க, ஸ்க்ரோல் பண்ணி வேறு வீடியோ பாருங்கள். தயவுசெய்து கமெண்டில் வந்து திட்டிட்டு போவாங்க நம்ம, அதை மட்டும் தான் நான் சொல்லிக்கிறேன், வேறு எதுவும் இல்லை.
தயவுசெய்து நம்ம வீடியோ வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு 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 நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி நான் சொல்கிறேன், ஆனால் யாரும் பண்ண மாட்டேறீங்க அதை. இப்போ இதெல்லாம் வந்து இப்படி பேசக்கூடாது அப்படின்றீங்க. என்ன பண்ணுறது? ஏன்னா நான் சோலோவாக வீடியோ ரெக்கார்ட் பண்ணி போடுறேன். நம்ம எனக்கு ஒரு யார் எனக்கு வந்து இருக்காங்க, பட் அவங்களுக்குலாம் நிறையா வேலை இருக்கும். அதனால் நான் தான் இந்த யூடியூப்பில் வீடியோ க்ரியேட் பண்ணி போடுறதுலாம் நான் தான் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ யாராவது வந்து உங்களால் முடிஞ்ச சப்போர்ட் எனக்கு கொடுத்தே ஆகணும் நீங்கள். வேறு இல்லை, அதை மட்டும்தான் நான் கேட்டுக்க விரும்புகிறேன். இந்த வீடியோ ரொம்ப லென்த்தாக போகிறது. ஸோ வந்து கேம் ப்ளே பண்ணிட்டே வீடியோ ரெக்கார்ட் பண்ணால் என்ன ஆகும்னா அந்த கேம் கேம் ப்ளே ப்ளேயோட நாய்ஸ் எல்லாம் கேட்கும். ஆனால் இப்போ நிறைய கேம்ஸு ஜீவன் கேம்ஸ் எல்லாம் இப்போ ஆரம்பிச்ச கேம்ஸ். ஆனால் அவங்களாம் என்ன பண்ணுறாங்கன்னா தனி செட்டப், அவங்களாம் பொண்ணு பிசியில் ஆடுவாங்க, இல்லை ஃபோனில் ஆடுற கே ஒரு ஒன்ஸ் ஃபோன் ஆடினா கூட அவங்க வந்து இந்த மைக்கு மைக் தனியாக வச்சுப்பாங்க. ஸோ அது வந்து நாய்ஸ் கம்மி பண்ணிவிட்டு அவங்க மைக்கில் பேசுகிறது தெளிவாக கேட்க மாதிரி பண்ணிடுவாங்க. பட் நான் வந்து ஜஸ்ட்டு ஒரு மொபைல் தான் வச்சுருக்கேன். அதுவும் சாப்ட்ராகன் கம்மியான சாப்ட்ராகனால நான் கேம் ப்ளே ஸ்க்ரீன் ரெக்கார்ட் பண்ணி தான் வீடியோ அனுப்புவேன். ஒரு நாளைக்கு ரெண்டுலேருந்து ஒரு வீடியோ போடுறேன். ஆனால் நம்ம சேனலை யாரும் சப்போர்ட் பண்ண மாட்டேறீங்க, அது மட்டும் தான் எனக்கு கஷ்டமாக இருக்குது. ப்ளீஸ் நீங்கள் வந்து என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணியே ஆகணும். ப்ளீஸ் உங்களுக்கு கெஞ்சி கேட்டுக்கிறேன். அதே மாதிரி ஒரு நீங்கள் ப பண்ணி நம்ம இப்போ உங்கள் பத்துலேருந்து இருபது பேருக்கு ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு ஷேர் பண்ணிங்கன்னா எனக்கு நல்லா ரொம்ப நல்லதாக இருக்கும். அதை மட்டும் உங்கள்கிட்ட நான் கேட்டுக்க விரும்புகிறேன். மேற்கொண்டு அப்படியே கேம் ப்ளே பார்க்கலாம் நம்ம. பாருங்கள் அப்படியே மேற்கொண்டு கேம் ப்ளே. இத்தனைக்கும் நான் டூ ஃபிங்கர் தான் நம்ம இந்த இது ஃப்ரீ ஃபயர் ஆடுவேன். டூ ஃபிங்கரில் தான் கேம் ப்ளே பண்ணுவேன். அப்படி தான். ஏன்னா வந்து நம்ம வெளியே நம்மளோட அடுத்த இன்னொரு பரப்பை பார்த்துக்கிட்டு இந்த மாதிரி வீடியோ போடுறதெல்லாம் கஷ்டம். ஏன்னா இப்போ என்ன பண்ணுறாங்க எல்லாருமே, என்ன ப்ரோ கேமிங்லாம் இப்போ வந்து ஸ்கோப் இல்லை ப்ரோ, பிளாக் எடுக்கிற இப்போ அதான் பிளாக் எடுக்கலாம்ல, இல்லை இது பண்ணலாம்ல என்னோடய ஃப்ரெண்ட்ஸே சொல்கிறாங்க. பட் எனக்கு இதில் தான் நம்ம பிடிச்சிருக்கு. ஆனால் இதில் யாருமே எனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேறீங்க. எனக்கு இந்த கேம் பிடிச்சிருக்கு எல்லாமே சொல்கிறீங்க. ஃப்ரீ ஃபயர் டப்பா கேமு, பப்ஜி வந்து வேஸ்ட்டு, ஃப்ரீ ஃபயர் டப்பா கேமு, பப்ஜி தான் கெத்து, அதில் வீடியோ போடுங்க நம்பா, அதை கண்டக்ட் போடுங்க நம்பா. நம்பா நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கங்க, இப்போ வந்து முன்னாடி இந்த மாதிரி பிஜிஎம்ஐ இல்லை நம்பா, ஸ்னாப் ட்ராகன் அதே ஒன் டுவெண்ட்டி எஃபிஎஸ் இருக்கிற மொபைலில் மட்டும் தாங்க நம்பா பிஜிஎம்ஐ ஒரு ட்ராக்கில், அதாவது கொஞ்சம் எப்படி சொல்கிறது, இப்போ பக் இல்லாமல் ஆட முடியும், கொஞ்சம் ஹேங் ஆகாமல் ஆட முடியும் நம்பா. ரொம்ப டிமாண்ட் ஏற்றிட்டாங்க பிஜிஎம்ஐக்கெலாம் இப்போ ரொம்ப. அதில் முன்னாடி இந்த இதே இல்லை. நம்ம நான் பழைய வருஷம் எம்ஐ பாருங்கள், பப்ஜி மொபைல்ஸ் லிட்டுன்னு இருக்கும், அதை அந்த வருஷம் பாருங்கள். அதுக்கு இப்போ இருக்கிற பிஜிஎம்ஐக்கும் பாருங்கள். பிஜிஎம்ஐ பார்த்து தான் பப்ஜி மொபைல்ஸ் முன்னாடியே அப்டேட் போடுவான். அதை பார்த்து கொஞ்ச நேரம் கழிச்சு தான் பிஜிஎம்ஐ அப்டேட் போடுவாங்க. பப்ஜியில் வந்து இந்தியன் சர்வரில் உள்ள வேறு அண்ணன் சர்வர் ஓடுறாங்க. ஆனால் பிஜிஎம்ஐ இந்தியன் சர்வரில் ஓடுறாங்க. என்ன தான் ஆறு மணி நேரம் அந்த அப்புறம் லாக் அவுட் ஆனால் இருந்தாலும் இந்த மாதிரி ஒன் டுவெண்ட்டி ஒன் டுவெண்ட்டி பிஎஸ்சில் தான் விளையாட முடியும்னால யாருமே இப்போ பிஜிஎம்ஐக்கு சப்போர்ட் பண்ணுறது இல்லை நம்ம.
அதான் சொல்கிறேன், நம்ம ஃப்ரீ ஃபயர் தமிழ் கம்யூனிட்டியில் நிறைய சூப்பர் நிறைய நிறைய பேர், நான் வந்து கேர்ள்ஸ் மட்டும் சொல்கிறேன், தமிழ்லேயும் நிறைய பசங்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் பசங்களோட பொண்ணுங்களுக்கு இருக்கிற சேனல்லாம் அதிக சப்ஸ்கிரைபர் இருக்குங்க. அது இப்போ ஜஸ்ட்டு ஆரம்பிச்சவங்களுக்குலாம் பதினேழாயிரம், பதினெட்டாயிரம், இருபதாயிரம், இருபத்தஞ்சாயிரம் இல்லை ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் கூட நிறைய பேர் இருக்குங்க. பட் இனிமேல் இனிமேல் ஸ்டார்ட் அப் ஆரம்பித்த யூடியூப் சேனல் நீங்கள் வந்து யாருமே நீங்கள் சப்போர்ட் பண்ணி போட சொல்ல, யாருமே சப்போர்ட் பண்ணவே இல்லை, யாருமே வந்து இந்த சேனலை மதிக்கவே இல்லை. நம்ம ப்ளீஸ் வந்து எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நான் உங்கள் உங்கள்கிட்ட வந்து ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். ப்ளீஸ் நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இதுக்கு மேலே நான் இன்னொரு வீடியோலாம் கேட்க மாட்டேன். நம்ம உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் இல்லை, இது வந்து நம்ம ஏதாவது ஒன்று ஆரம்பிக்கணும்னா அதுக்கு முதலீடு போட்டு ஆரம்பிக்கணும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் நம்ம நம்மளோட சேனலுக்கு நீங்கள் முதல் ஐம்பது சப்ஸ்கிரைபர் வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம வந்து லைவ் போடலாம், லைவ் ஸ்ட்ரீம் பண்ணலாம். அதுக்கப்புறம் மேற்கொண்டு மேற்கொண்டு உங்களுக்கு பிடிக்க ஆரம்பிச்சிச்சுன்னா இன்னும் சப்ஸ்கிரைப் ஏற்றுங்க, ஷேர் பண்ண சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா குட்டி குட்டி சேனல்லாம் வேக்ஸ் ஆரம்பிச்சு போகிறாங்க. ஃப்ரீ ஃபயருக்கு முன்னாடி இந்த ஹைப்பு இல்லை நான் ஒத்துக்கிறேன். பட் இருந்தாலும் நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நான் கேட்டுக்கிறேன் நம்ம, ப்ளீஸ். ஏன்னா உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு தேவை. தயவுசெய்து சப்போர்ட் பண்ணுங்க தான் நானும் சொல்கிறேன். நம்ம பார்க்குறவங்க அப்படி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், அப்புறம் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நம்ம இந்த இடத்துல ஒருத்தன் தான் அவன் அவனை மண்டாடி அடிச்சு அடிச்சு தள்ளினாலும் அவன் மட்டும் போயிடுவான். இப்போ எனக்கு என்னென்னா நம்ம நீங்கள் உங்களுக்கு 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 யாருக்காவது என் கூட விளையாடணும்னு தோணுச்சுன்னா, இல்லை எங்கள் உங்களை யாராவது சோலோவாக விளையாடுறீங்கன்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணிட்டு போங்க. உங்கள் யூஐடியை நான் கண்டிப்பாக வந்து பின் பண்ணிட்டு உங்கள் யூஐடிக்கு நான் ரெக்வஸ்ட் கொடுக்குறேன். நம்ம சேர்ந்து விளையாடலாம் நம்ம. ஏன்னா எனக்கு இல்லை என்னோடய என்னோடய கமெண்டில் ஃபஸ்ட்டு என் கமெண்டில் டிஸ்கிரிப்ஷன்லேயும் என்னோடய ஃபோன் நம்பர் கொடுக்குறேன் நண்பா. நீங்கள் அதுக்கு மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களோட என்னோடய கில்டு சைடுக்கு நம்ம சேனலில் நீங்கள் விளையாடலாம் கூடிய சீக்கிரத்தில். ஏன்னா நான் சோலோவாக இருக்க நம்ம இன்னும் ரெண்டு மூணு பேர் இருக்காங்க. பட் அவங்களாம் வந்து கமிட்மெண்ட் இருக்காங்க நண்பா. நீங்கள் யாராவது சோலோவாக விளையாடுறீங்க அப்படின்னா எங்கள் கண்டிப்பாக என் கூட வந்து விளையாடலாம் நண்பா. கண்டிப்பாக எக்ஸ்பீரியன்ஸ் இருக்க ஆள் எங்களுக்கு தேவை. ஸ்னைப்பர் வேணும், சப்போர்ட்டர் வேணும், ஜோன் தர வேணும், அது எம்பியாக இருக்குது. ஆனால் சிஎஸ்க்கு வந்து கண்டிப்பாக உங்களுக்கு சப் பேக் சப்போர்ட்டர் ரஷ்யன் வந்துட்டு வேணும் நண்பா. ஏன்னா இன்னும் நம்ம வந்து ஃப்ரீ ஃபயர் தமிழ் கம்யூனிட்டி கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்ச நாளில் கரேனா வந்து என்ன பண்ணுறாங்கன்னா நல்லா ஆடுறவங்க அக்கௌண்ட்டை பேன் பண்ணி சஸ்பெண்ட் பண்ணி போயிடுறாங்க. அந்த காசு கொடுத்து ஆக் ஆக் பண்ணி விளையாடுறவங்களாம் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. அதான் இங்கே பிரச்சனையாக இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணி கூடிய சீக்கிரத்தில் தமிழ் முதல்ல ஃப்ரீ ஃபயர் ஃப்ரீ என்ன ஃப்ரீ ஃபயர் இந்தியா வரணும்னு முன்னாடியே போட்டிருந்தாங்க. ப்ரொமோ பெரிய பெரிய இது போட்டிருந்தாங்க, இன்னும் வரல. வந்தால் நல்லாயிருக்கும் நானும் கேட்டுக்கிறேன்.
நம்ம இந்த இடத்துல நம்ம மேட்ச் தோற்று பண்ணப்பா நான் ஒத்துக்கிறேன். பட் இருந்தாலும் சொல்கிறேன், ப்ளீஸ் நம்மளோட சேனலில் யாராவது பார்த்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச வரையும் ஒரு பத்துலேருந்து நூறு பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம நம்ம சேனல் இன்னும் பெருசாக ஆகணும்னு நான் உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன். நான் நீங்கள் இல்லாமல் நான் இல்லை. ப்ளீஸ் லைக் ஷேர் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம இப் இத்து வீடியோ ஃபுல்லாக நான் பேசியிருக்கேன் நம்ம மூச்சு திணற. ஸோ அதுக்காக நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம ப்ளீஸ் உங்கள்கிட்ட தான் கே கேட்டுக்கிறேன். தயவுசெய்து நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். கிட்டத்தட்ட இந்த வீடியோ அம்சத்தில் சொல்லிட்டேன். இன்னும் அதே மாதிரி இன்னும் நல்ல வீடியோவில் சந்திக்க வரை நான் தான் உங்கள் V R V Tamilan gaming squad. பேக்ரவுண்டில் பார்க்குறவங்க தான் நம்மளோட சேனலோட தம்பி. என்னோட வீடியோ சந்திக்கலாம். பபாய் மாமா நண்பா.